தன் கணவனும் கணவனின் நண்பரும் சாப்பிட அமர்கின்றார்கள் அடுப்பறையில் இருப்பது பனிரெண்டு இட்லிகள் தான் என்பதை எப்படி கணவனுக்கு தெரிவிப்பது என்று குழம்பிய நிலையிலேயே இரண்டு தட்டுகளை எடுத்து வந்து கணவனுக்கும் அவனுடைய நண்பனுக்கும் வைத்து அதில் ஆளுக்கு நாலு இட்லியை வைத்தால் மனைவி மீதம் இருப்பது நாலு இட்லி மட்டுமே என்று மனதுக்குள் படபடப்போடு கணக்கு வேறு போட்டுக் வைத்த வேகத்தில் நான்கு இட்லிகளையும் கணவன் வேகமாக சாப்பிட்டுவிட்டு பதற்றம் கொன்றவனாய் இரண்டு இட்லியை எடுத்து கணவனுக்கு வைப்பதற்காக குனியும் வேளையில் கணவன் சொன்னான் எனக்கு போதும் நாலு இட்லிக்கு மேலேயா சாப்பிடுவது என்று சொல்ல அருகில் ரசித்து ருசித்து இன்னும் சில இட்லிகள் சாப்பிடலாம் என்று எதிர்பார்த்திருந்த விருந்தாளி நண்பனுக்கோ வெடுக்கென்று ஆனது அந்த நேரத்தில் இவளோ அண்ணா உங்களுக்கு என்று கணவனின் நண்பரை நோக்கி கேட்க போதும் போதும் நான் எப்போதும் மூன்று இட்லி தான் சாப்பிடுவேன் இன்று உன் கைப்பக்குவம் நான்கு இட்லிகளை சாப்பிட்டு என்று கூறி எழுந்தான் அந்த விருந்தாளி நண்பன் கை கழுவ செல்கையில் மனைவியை கடக்கின்ற போது நாங்கை நான்கை நீ சாப்பிட்டு விடு என்று கணவன் சொல்ல தன் இதயத்தில் மட்டுமல்ல தான் சமைத்த பாத்திரத்தில் கூட எத்தனை இட்லிகள் இருக்கின்றன என்பதை பார்க்காமலேயே தன் பார்வையை கொண்டே கணக்கிட்டு கொண்டதோடு அந்த இக்கட்டில் இருந்தும் அழகான தன்னை காத்திட்ட தன் கணவனை நினைத்து ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தாள் அந்த பெண் அன்பு நண்பர்களே இந்த கதையில் நாம் பார்த்த இரு மனங்களின் புரிந்து கொள்ளுதல் ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா இந்த புரிதல் இல்லாத குடும்ப வாழ்வில் எவ்வளவு ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியும் திருப்தியும் இருக்கவே இருக்காது மேலும் இப்போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உடனே அப்டேட்களுக்கு வேலை கணக்கு செய்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்